விஜயராஜா பலாச்சோலை 3 வருஷமாக உடம்புல இருக்கிற ஜாயிண்ட் அவ்வளோத்துலேயும் குத்து வலியாம்.
3 வருஷம்.
3 வருஷம்.
இயேசுவின் நாமத்திலே இந்த உடம்பு முழுவதும் மூட்டுக்களில் இருக்கிற எல்லா வலியும் நீ இந்த சரீரத்தை விட்டு வெளியேறு என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இந்த சரீரத்தில் இந்த வியாதியை, இந்த வேதனையை கொண்டு வருகிற ஆவிகள், பொல்லாத ஆவியே, இந்த மகனுடைய இயல்பு வாழ்க்கையை முடக்கி வைத்திருக்கிற ஆவியே, ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்க முடியாதபடி இந்த மகனை முடக்கி இருக்கிற ஆவியே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். இந்த மகனுடைய ஆவியாத்ம சரீரத்தை விடுவிக்கிறேன். இவன் எல்லையை விட்டு நீ வெளியேறுகிறாய். லீவ். பாருங்க அந்த வலி இருக்காண்டு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓ.
இல்லாட்டி தொடர்ந்து நோகும்.
ஓ, தொடர்ந்து நோவு.
God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.